அனைவருக்கும் வணக்கம். நேராக டாபிக் போயிடலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்திங்கன்னா, நீங்கள் குறைந்த மாத வருமானம் பெற்றாலும் நீங்கள் கோடீஸ்வரர் ஆகலாம் என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எவ்வளவு குறைவாக நீங்கள் வருமானம் பெற்றாலும் அதை சேமித்து கரெக்டாக இன்வெஸ்ட் செய்வதன் மூலம் நீங்கள் செல்வந்தர் ஆகலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய நோக்கம். அதற்கு முன்னே நான் வந்து ஒரு செபி ரிஜிஸ்டர்டு அட்வைசர் கிடையாது. நான் காசு வாங்கி கொண்டு எந்த ஷேரையும் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்லை. பெய்டு ப்ரொமோஷன் எதுவும் நடத்துவதில்லை. பல தகவல்களை தெரிந்து கொண்டு நன்றாக ஆய்வு செய்து பங்குகளை நீங்கள் வாங்கவும், அதே சமயத்தில் மியூச்சுவல் ஃபண்டையும் நல்லா ஆய்வு செய்து பல தகவல்களை தெரிந்து கொண்டு வாங்கவும், அதுதான் சாலச் சிறந்ததாக இருக்கும். ஏற்கனவே பல வீடியோக்களில் நான் குறிப்பிட்டிருக்கேன். அதாவது நீங்கள் குறைந்த வருமானம் மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரரூவா, நம்ம இது குறைந்த வருமானம் தான். இதில் ஒரு பத்து சதவீதம் நீங்கள் சேமிச்சிங்கன்னா ஆயரூவா வருது. இந்த ஆயரூவாயை நீங்கள் வந்து மாதம் வந்து எஸ்ஐபி மூலம் மியூச்சுவல் ஃபண்டில் நல்ல ஃபண்டாக பார்த்து நீங்கள் இன்வெஸ்ட் செய்து வந்தால் கரெக்டாக நீங்கள் முப்பது வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்ட்டு கூட்டு வட்டியாக லாபம் கிடைக்கும் பொழுது நமக்கு ஒரு கோடியே நாற்பத்தி மூணு லட்சம் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படியே பக்கத்தில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இது ஒரு மியூச்சுவல் ஃபண்டு கால்குலேட்டரு. இதில் வருடங்களையும் பர்சன்டேஜையும் நீங்கள் ஃபில்லப் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கிடைச்சிரும். அதனால் இது ஒரு கோடியே நாற்பத்தி மூணு லட்சம் உங்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு கோடீஸ்வரராக ஆகலாம். உங்கள் பரம்பரையை நீங்கள் மாற்றி விடலாம். எனவே நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேணாம். நம்ம குறைந்த மாத வருமானமே வாங்குறோமே, நாம் எப்படி ஒரு செல்வந்தராக முடியும், ஒரு கோடீஸ்வரராக முடியும் என்று நினைக்காதீர்கள். கண்டிப்பாக முடியும். நீங்கள் இன்வெஸ்ட் செய்வதன் மூலம் தான் முடியும். நீங்கள் உங்களுடைய மாத செலவுகளை குறைத்து கொண்டு சேமிப்பை அதிகப்படுத்துவதன் மூலம் தான் நீங்கள் செல்வந்தராக முடியும். வாங்குவது எல்லாமே செலவு செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆக முடியாது. இதை ஒரு சிலர் இப்போ முணுமுணுக்கிறது கேட்குறோம். அதாவது நாங்கள் வந்து மாத வருமானம் சம்பாதிக்கிறதெல்லாம் செலவுக்கே சரியாக போய் விடுகிறது, நாம் எப்படி சேமிப்பது அப்படிங்கிறது உங்கள் உள்ளுக்குள்ளே உங்கள் மனசுக்குள்ளே எழும். அதுக்கு நிறையா வீடியோக்கள் கொடுத்துருக்கேன்.
அது அப்படியே பின்னாடி அந்த பாயிண்ட்ஸ்லாம் சொல்ல வரேன். அதன் மூலம் நீங்கள் வந்து உங்கள் மாத வருமானத்தை பெருக்கி விடலாம். அதே சமயத்தில் உங்கள் பரம்பரையை நீங்கள் மாற்றி விடலாம். ஏன்னா நீங்கள் வந்து கஷ்டப்படுறது உங்கள் குழந்தைகளுக்கோசம் தான், உங்கள் குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கோசம் தான். உங்கள் குழந்தைகள் ஒரு மகனாக இருக்கட்டும் மகளாக இருக்கட்டும், நமக்கு பின்னாடி நம்மளை மாதிரி கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிற பெற்றோர்களாக தான் நூற்றுக்கு நூறு பெற்றோர்கள் இருக்கிறார்கள். எனவே அந்த வகையில் தான் நீங்களும் இருக்கீங்க. அதனால் உங்கள் மாத வருமானத்தை எப்படி பெருக்குவது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மனதை வந்து வலிமைப்படுத்தணும். எப்படி வலிமைப்படுத்துவது? ஏன்னா மனம் ஒரு குரங்கு மாதிரி, அது அலபாஞ்சிக்கிட்டே இருக்கும். இது எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ ஒன்று நினைப்போம், மறுபடியும் ஒன்று நினைப்போம். மேக்சிமம் நம்மளுடைய மனங்கள் எல்லாமே நெகட்டிவை நோக்கியே தான் பயணித்து கொண்டு இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை வந்து நம்ம பாசிட்டிவாக திசை திருப்பணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா பாசிட்டிவ் ஸ்லோகங்களை நீங்கள் உருவாக்கணும். அந்த பாசிட்டிவ் ஸ்லோகங்களை எப்படி உருவாக்குவது அப்படிங்கிறது பல வீடியோக்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை வந்து அப்படியே சுருக்கமாக சொல்கிறேன். இப்போ வந்து நமக்கு மேலே ஒரு பிரபஞ்ச சக்தி இருக்குது, அதுக்கு கீழே தான் எல்லா கடவுளும் இருக்காங்க. அந்த கடவுளை நாம் வழிபடுறோம் அப்படிங்கிறது இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ நீங்கள் வந்து ஒரு பிரபஞ்ச சக்தியோ அல்லது உங்களுக்கு பிடித்த கடவுளையோ உதவியை நீங்கள் நாடும் போது உங்கள் மாத வருமானம் பெருகும். அதே சமயத்தில் உங்கள் நெகட்டிவ் எண்ணங்கள்லாம் உங்கள் உள் மனசுலேருந்து மறைஞ்சிரும். நீங்கள் ஒரு பாசிட்டிவ் ஸ்லோகங்களை எப்படி உருவாக்குவது என்றால், ஒரு உதாரணமாக இப்போ நீங்கள் கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா ஒரு பிரபஞ்சத்தின் உதவியால் அப்படின்னு பண்ணீங்க. நீங்கள் கடவுள் நம்பிக்கை உள்ளவராக இருந்தால் நீங்கள் உங்கள் பிடித்த கடவுள் உதவியுடன் அப்படின்ட்டு அந்த ஸ்லோகங்களை ஆரம்பிச்சிங்க. அல்லது உங்களுக்கு பிடித்த கடவுள் உதவியால் அப்படின்ட்டு ஆரம்பிச்சிங்க. இப்போ உங்கள் வா மாத வருமானம் ஒரு பத்தாயிரம் ரூபா இருக்குன்னு வச்சுங்க. இது ஒரு பத்து மடங்காக பெருக்கிங்க, ஒரு லட்ச ரூபா. பிரபஞ்சத்தின் உதவியால் அல்லது கடவுளனுடைய உதவியால் என்னுடைய மாத வருமானம் ரூ ஒரு லட்சமாக பெருகிவிட்டது அப்படிங்கிறதா ஸ்லோகம். இதை பாசிட்டிவ் ஸ்லோகங்களாக நீங்கள் கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். அடிக்கடி உங்கள் உள்மனதில் அப்படியே கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். இப்போ நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கீங்க, பஸ்ஸில் போய்ட்டுருக்கீங்க, அப்போ ஃப்ரீயாக இருப்பீங்க. அல்லது ஒரு டிராஃபிக்கில் நிற்கிறீங்க, அப்போ ஃப்ரீயாக இருப்பீங்க. அல்லது குளிச்சிட்டு இருக்கீங்க, அப்போ ஃப்ரீயாக இருக்கீங்க. வா வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது ஃப்ரீயாக இருக்கீங்க. இந்த மாதிரி சமயத்தில் இதை வந்து நீங்கள் சத்தமாகவும் கூறலாம் அல்லது உள்மனதுக்குள் கூறிக்கொள்ளலாம். அப்படி கூறுவதன் மூலம் உங்களுடைய நேர்மறையான எண்ணங்கள் உங்கள் உள்மனதில் பூந்துடும். அந்த எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாம் வெளியே வந்துடும். அப்போ அந்த பாசிட்டிவ் திங்கிங் எல்லாமே உங்களுக்கு ஒரு எண்ண அலைகளாக மாறி உங்களுடைய பிரபஞ்சம் அல்லது உங்களுக்கு பிடித்த கடவுளிடம் அது கொண்டு போய் சேர்க்கும். அப்போ அந்த சுலோகத்தை வந்து அதை அடைஞ்ச உடனே அது வந்து அந்த சூழ்நிலையை அந்த பிரபஞ்சம் அல்லது உங்களுக்கு பிடித்த கடவுள் அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்க கடமைப்பட்டுள்ளார்கள். எனவே அந்த சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்குவாங்க. அப்போ நிறைய ஐடியாக்கள் உங்கள் மனதுக்குள்ளே தோன்றும். அந்த ஐடியாக்கள்லாம் நீங்கள் ஒவ்வொன்றா செயல்படுத்திகிட்டே வரும்போது கண்டிப்பாக ஏதோ ஒன்று கிளிக் ஆகிடும், அல்லது ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட ஐடியாக்கள் கிளிக் ஆகிவிடும். அதன் மூலம் உங்கள் மாத வருமானம் பெருகும். அந்த மாத வருமானத்தை நீங்கள் கரெக்டாக சேமித்து பத்து டு நாற்பது சதவீதம் சேமித்து அந்த சேமிப்பை நீங்கள் கரெக்டாக இன்வெஸ்ட் செய்வதன் மூலம்தான் நீங்கள் ஒரு கோடீஸ்வரர் ஆக முடியும். அதில் எந்த மாற்று கருத்தும் உங்களுக்கு வேணாம். அதனால் இதை மறுபடியும் மறுபடியும் ஒரே வீடியோவாக சொல்லணும் தான் இதை வந்து ஒவ்வொரு ஐடியாக்களாக நான் சொல்லிட்டு வரேன். நீங்கள் வந்து உள் மனதில் இருக்கிற நேர்மறையான எண்ணங்களை நீங்கள் வளர்த்துவதன் மூலம் நீங்கள் சேமிப்பை அதிகப்படுத்த முடியும். அந்த மாதிரி மாத வருமானத்தை பெருக்கி அந்த மாத வருமானத்தில் பத்து டு நாற்பது சதவீதம் சேமிக்கிறீங்க. அதை எப்படியெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் செய்தால் நீங்கள் வந்து கோடீஸ்வரர் ஆக முடியும் அப்படிங்கிறதுக்கு ப பல ஆய்வுகளை மேற்கொண்டு நான் இந்த சார்ட்டை தயாரிச்சிருக்கேன். பக்கத்தில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது வந்து ரெண்டு வகையான சார்ட்டாக நான் தயாரிச்சிருக்கேன். இருபது வயதுலேருந்து ஐம்பது வயது வரைக்கும் எத்தனை பர்சன்ட்டு எது எதில் எப்படி சேமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். அதுக்கடுத்து ஐம்பது வயசுலேருந்து நூறு வயசு வரைக்கும் எது எதில் சேமித்தா கரெக்டாக இருக்கும், நீங்கள் சீக்கிரம் செல்வந்தராக முடியும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபது டு ஐம்பது வயசில் நாற்பது சதவீதம் கொடுத்துருக்கேன். shares வந்து இருபத்தஞ்சி சதவீதம் கொடுத்துருக்கேன். அதே சமயத்தில் ரியல் எஸ்டேட்டில் ஒரு பதினஞ்சு சதவீதம் கொடுத்துருக்கேன். fd, ஆர்டி, post office பாண்டில், அப்புறம் ppf, lic, health insurance இதன் மூலமாக எல்லா இதில் ஏதாவது நீங்கள் பண்ணிக்கலாம். பத்து சதவீதம் கொடுத்துருக்கேன். கோல்டில் ஒரு பத்து சதவீதம் கொடுத்துருக்கேன். இது வந்து ஐம்பது டு நூறில் பார்த்தீங்கன்னா இது ஒரு சில பர்சன்டேஜ் குறையும், ஒரு சில பர்சன்டேஜ் ஏறும். ஏன்னா நம்ம இருபது டு ஐம்பது வரைக்கும் நம்மளுடைய மனநிலை வேகமாக இருக்கும், உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் பிற்காலங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம உடல்நிலை ஒரு ஐம்பது வயதுக்கு மேலே கொஞ்சம் நலிவடையும். அதே சமயத்தில் மனவேகம் எல்லாமே கொஞ்சம் குறையும். அந்த மாதிரி டைமில் நாம் வந்து fd, ஆர்டி, போஸ்ட் ஆஃபீஸில் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இது ஏதாவது மாறுபட்ட கருத்து இருந்தாலும் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இப்போ ஐம்பது டு நூறு வயசில் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் இருபது சதவீதம் தான் கொடுத்துருக்கேன். ஷேர்ஸில் வந்து பத்து சதவீதம் தான் கொடுத்துருக்கேன். ரியல் எஸ்டேட்டில் ஒரு பத்து சதவீதம் போதுமானது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. F D, R D, post office, bond, P P F, L I C, health இன்சூரன்ஸில் ஒரு ஐம்பது சதவீதம் நீங்கள் அதிகப்படுத்திங்க. ஏன்னா உடல்நிலை பாதிப்பு இருக்கும்போது நம்மளுக்கு எதிர்பாராத உடல்நிலை செலவுகள் வரும்போது அதை சமாளிக்கிறதுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸுங்கிறது ரொம்ப அவசியம் தேவை. அதனால தான் அதில் ஐம்பது சதவீதம் கொடுத்துருக்கேன். கோல்டில் ஒரு பத்து சதவீதமே இருக்கலாம்.
இப்படி நான் வந்து ஒரு சார்ட் தயாரிச்சிருக்கேன். இதில் ஏதாவது மாறுபட்ட கருத்து இருந்தாலும் ஒன்றா கமெண்ட்ஸை தெரியுங்க. நிறைய டைம் நிறையா வீடியோக்கள் அதை கொடுத்துட்டேன். யாரும் இது வரைக்கும் மாறுபட்ட கருத்துக்களை சொல்லலை. சொன்னால் நான் அதை வந்து திருத்திக்கிறேன். ஏன்னா பாண்டில் நீங்கள் பண்ணோம்னா, நான் இது வரைக்கும் பாண்டில் எதுவும் இன்வெஸ்ட் பண்ணல. அதில் வந்து கிறிஸ்டல் ரேட்டுன்னு இருக்குது. அது வந்து A plus A plus plus இப்படின்னு வரும். அதனால் ஏ வர ப்ளஸ் வர்றதா நீங்கள் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா சால சிறந்ததாக இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் அந்த பாண்டினுடைய நிறுவனம் நல்ல நி நிறுவனமாக நீண்ட காலத்துக்கு அது வளர்ந்துருக்குதா அல்லது அந்த நீண்ட காலமாக அந்த நிறுவனம் இயங்கிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்கிறது மிக அவசியம். நான் வந்து இபியில் திருப்பு சொசைட்டின்ட்டு இருக்குது, அதில் தான் போட்டிருக்கேன். எட்டரை பர்சன்ட்டு எனக்கு மாத வட்டியாக கிடைக்கும். அதுக்கு அடுத்தது fd ஆர்டி போடுறதா இருந்தால் நேஷ்னலைஸ் பேங்கில் போட்டுங்க. அதே சமயத்தில் மியூச்சுவல் ஃபண்டை பற்றியும் ஷேரை பற்றியும் இன்னும் நிறையா விளக்கங்கள் நிறையா வீடியோக்கள் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் மறுபடியும் அதை வீடியோக்களில் நான் கண்டிப்பாக தெரியப்படுத்துகிறேன். ஏன்னா இந்த வீடியோக்களில் இதெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தோமா நிறைய டைம் ஓடிடும். அதனால் இதை நீங்கள் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே இருந்தால் தான் நீங்கள் பார்ப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். டைம் இருக்கும்போதெல்லாம் பழைய வீடியோக்களை பாருங்கள், மனதை வலிமைப்படுத்துங்க. அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.